வணக்கம் மகர ராசி அன்பு நேயர்களே, மகரம் ராசிக்காரர்களே, அடுத்த ஐம்பது நாட்களில் அதிர்ஷ்டம் உங்களை மிதக்க வைக்கும். நாலா பக்கமும் பணயோகம், கோடிகள் சேரும் காலம் வந்துவிட்டது. இனி நீங்கள்தான் புதிய கோடீஸ்வரர். அதாவது மகர ராசி அது ஒரு சாதாரண ராசி அல்ல, அது மன வலிமையின் உச்சநிலை மற்றும் உழைப்பின் வடிவம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஒரு சூரியனாக பிரகாசிக்க செய்வார்கள். அவர்கள் எதையும் ஒரே நாளில் பெறமாட்டார்கள். ஆனால் ஒரு நாளில் அவர்கள் அடைந்த வெற்றி பல தலைமுறைகளின் கனவாக மாறும். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் பிறந்தவுடன் அவர்களுக்கு கிடைக்கும் வரம் அசைக்க முடியாத மன உறுதி. உலகம் அவர்களை சோதித்தாலும் சனி அவர்களுக்கு காப்பாளனாக இருப்பான். அவர்கள் சும்மா நிற்பதில்லை. அவர்கள் முழு முயற்சியுடன் பளிச்சென ஒளிரும் வெற்றியை நோக்கி செல்பவர்கள். அவர்களின் நடை நிதானமானது, ஆனால் அவர்கள் அடையும் முடிவு அதிர்ச்சி அளிக்கும் அளவுக்கு பெரியது. அவர்களை பார்க்கும்போது ஒரு அமைதியான ஆற்றல் தெரியும். ஆனால் அந்த அமைதிக்குள் மின்னல் போல துவங்கும் ஆழ்ந்த தீர்மானம் இருக்கிறது. அவர்கள் யாருக்கும் தங்கள் கனவுகளை பசைப்பாற்ற மாட்டார்கள். ஆனால் ஒரு நாள் அவர்கள் கனவுகளை நிஜமாக்கி உலகமே அவர்களின் பெயரை நினைவில் கொள்ளும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் தலைமை புள்ளிகள். அவர்கள் எந்த துறையிலும் சென்றாலும் மேலே உயர்வது இவர்களின் இயல்பு. அவர்கள் தங்கள் உழைப்பால் மட்டுமே முன்னேறுவார்கள். அவர்களுக்கு யாரிடமிருந்தும் உதவி தேவையில்லை. அவர்களது சுய வலிமைதான் அவர்களின் கடவுள். மேலும் இவர்கள் வாழ்க்கையை ஒரு போராட்டமாக பார்க்க மாட்டார்கள், அதை ஒரு பயிற்சி மையமாக பார்க்கிறார்கள். ஒவ்வொரு சோதனையும் அவர்கள் கற்றலாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து வளர்ச்சியை உருவாக்குவார்கள். அவர்களுக்கு தோல்வி என்றே இல்லை, சில சமயம் தாமதமான வெற்றி மட்டுமே. மகரம் ராசிக்காரர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் சிந்தனை ஒரு தீப்பொறி. அவர்கள் யோசிப்பது ஆழமாகவும் செயல் அதற்கேற்ப துல்லியமாகவும் இருக்கும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் குறைவாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு சொல் ஒரு தீர்மானத்தை மாற்றும் சக்தி கொண்டது. அன்பிலும் உறவுகளிலும் தொழிலிலும் மகரம் ராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள். அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அதை கடைபிடிப்பார்கள். அவர்கள் உண்மையில் நம்பிக்கை வைக்கும் விஷயத்தில் முழு மனதையும் செலுத்துவார்கள். அவர்களுடன் இருப்பவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு கிடைக்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர் ஒருவருடன் இருந்தால் வாழ்க்கை ஒரு நிலையான அடிப்படையாக காணும். அவர்களின் கண்ணில் தூரம் உள்ளது. இன்றைய சிறு பிரச்சனைகளை அல்ல, நாளைய பெரும் வெற்றிகளை பார்க்கும் பார்வை. அவர்கள் ஒரு பார்வை ஒரு மலைப்பாதையில் ஏறும் மலை போல் உழைப்பார்கள். மெதுவாக, நிதானமாக, ஆனால் நிச்சயமாக உச்சியை அடைவார்கள். அவர்கள் நம்பிக்கை வைக்கும் ஒன்றை அடையாது நிற்க மாட்டார்கள். மகரம் ராசிக்காரர்கள் பிறந்தால் அந்த வீட்டில் ஒரு சூரிய ஒளி பிறந்தது போல இருக்கும். அவர்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் குடும்பத்தின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். அவர்களால் மற்றவர்கள் வாழ்வில் உற்சாகம், நம்பிக்கை, நிதானம் கற்றுக்கொள்வார்கள்.
மகரம் ராசிக்காரர்கள் சிறிய விஷயங்களுக்காக போராட மாட்டார்கள், பெரிய கனவுகளுக்காக போராடுவார்கள். அவர்கள் சவால்களை சந்திக்கும் போது சோர்வடைய மாட்டார்கள். அதிலிருந்து தங்கள் வலிமையை கண்டுபிடிப்பார்கள். ஒரு மகரம் ராசிக்காரரை தடுக்க முடியாது. அவர்களை தடுக்க முயன்றால் அவர்களை இன்னும் வலிமையாக மாறுவார்கள். அவர்கள் தோல்வியில் உடைய மாட்டார்கள், அதை கற்றல் கல்லாக காண்பார்கள். அவர்களுடைய மனம் ஒரு இரும்பு போலவும் இதயம் ஒரு மலை போலவும் இருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் எப்போதும் நிலையான வெற்றியை நோக்கி செல்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் பிரகாசம் தேடும் போது அது வெளியில் கிடைக்காது, அவர்களுக்குள்ளேயே பிறக்கும். அவர்கள் அமைதியாக வெற்றி அடைகிறார்கள். பேசுவதல்ல, சாதிப்பதே இவர்களின் பாணி. மொத்தத்தில் மகரம் ராசிக்காரர்கள் மனிதர்களின் உருவம் அல்ல, அது உழைப்பின், பொறுமையின், நம்பிக்கையின் உயிர் விளைவு. அவர்கள் நிலம் போன்றவர். எந்த விதையும் விதைத்தாலும் வளர்ந்து விடுவார்கள். அவர்கள் நேரம் எடுத்துக் கொள்வார்கள், ஆனால் ஒரு முறை மலர்ந்தால் உலகம் முழுவதும் அவர்களின் மணம் பரவும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரே விஷயத்தை பின்பற்றுவார்கள்: நிதானமாக நடந்தால் நீடிக்கும். இந்த தத்துவம் அவர்களின் கிரகங்களின் நடையில் மறைந்திருக்கும். இது சாதாரண ராசி அல்ல, இது சனி கிரகத்தின் பேரரசு. சனி என்பது நேர்மை, உழைப்பு, பொறுமை, அனுபவமும் ஞானம் ஆகியவற்றின் கடவுள். அதனால் மகரம் ராசிக்காரர்கள் பிறந்தவுடன் அவர்களின் வாழ்க்கை திட்டமிட்ட பயணம் போல தொடங்குகிறது. மகரம் ராசிக்காரர்களின் ஆதிக்க கிரகம் சனி. சனி அவர்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசிரியராக இருக்கிறான். அவன் சோதனை கொடுப்பான், ஆனால் அந்த சோதனையின் பிறகு வெற்றியின் சாவியை அவர்கள் கையில் வைப்பான். சனி மகர ராசிக்காரர்களுக்கு ஒழுக்கத்தை, பொறுமையை, கடமை உணர்வை, நீண்ட கால திட்டமிடும் திறனை அளிக்கிறான். சனி இருப்பதால் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சுருக்கப்பட்ட வழிகளை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் நியாயமான வழி என்ற பாதையையே பின்பற்றுவார்கள். அவர்களுக்காக வெற்றி என்பது ஒரு லாட்டரி அல்ல, அது ஒரு கட்டுக்கோப்பான திட்டம். அவர்கள் ஒவ்வொரு அடிகளையும் சரியாக வைப்பார்கள். அதனால் அவர்களின் வெற்றி நிலையானது மற்றும் அசைக்க முடியாதது. சூரியன் மகரம் ராசிக்காரர்களுக்கு ஆழ்ந்த ஆளுமையை அளிக்கிறான். சனி இவர்களுக்கு பொறுமையை கொடுத்தாலும் சூரியன் அவர்களுக்கு அளவற்ற ஆளுமைகளையும் தன்னம்பிக்கைகளையும் அளிக்கிறான். அவர்கள் எந்த துறையிலும் சென்றாலும் இந்த மனிதர்தான் தலைமை என்று உணர வைக்கும் காந்த சக்தி இவர்களிடம் இருக்கும். அவர்களின் உழைப்பையும் சூரியன் ஒளி வீசும் வெற்றியாக மாற்றுவான். அதே போல மகரம் ராசிக்காரர்களின் மனம் வெளிப்படையாக குளிர்ந்தது போல் தோன்றும், ஆனால் அதன் உள்ளே ஆழ்ந்த உணர்ச்சி மறைந்திருக்கும். அவர்கள் வெளியில் கடினமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகவும் நெகிழ்வானவர்கள். சந்திரன் இவர்களுக்கு அந்த உணர்ச்சியை அளிக்கிறான். அதே சமயம் அதை கட்டுப்படுத்தும் விவேகத்தையும் கொடுக்கிறான். அதனால்தான் மகரம் ராசிக்காரர்கள் பதற்றத்தின் நேரத்தில் கூட அமைதியை பேணுவார்கள். குறிப்பாக புதன் மகரம் ராசிக்காரர்களுக்கு புத்திசாலித்தனமான திட்டமிடல், நுண்ணறிவு, வியாபார நுணுக்கம் ஆகியவற்றை கொடுக்கிறான். அவர்கள் பேசும் வார்த்தைகள் குறைவாக இருந்தாலும் அந்த ஒவ்வொரு சொல்லும் ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு வரும். அவர்களுக்கு வியாபாரம், நிர்வாகம், தொழில்முறை உலகில் சிறந்த இடம் கிடைக்கும் காரணம் புதனின் அருள்தான். அவர்கள் விவரங்களில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். அது வெற்றியின் முக்கிய திறவுகோல்.
அதாவது புரட்டாசி நிறைவடைந்து ஐப்பசி மாதம் பிறக்கப் போகிறது. இந்த ஐப்பசி மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள் குறித்து பார்க்கலாம். ஐப்பசி மாதத்தில் குரு பகவான் கடக வீட்டிலிருந்து உச்சமாக இருக்கப் போகிறார். சூரியன் துலாம் வீட்டில் இருக்கப் போகிறார். சுக்கிரன் கன்னி ராசிக்காரர்கள் வீட்டில் நீச்சமாக இருக்கிறார். சுக்கிரன் வரும் பதினாறாம் தேதி நீச்சத்தன்மையை விட்டு தன் சொந்த வீடான துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமரப்போகிறார். இதனால் மிகப்பெரிய யோகம் உண்டாகும். சூரியனுடன் சுக்கிரன் சேர்க்கை அடைவதால் சுக்கிர ஆதித்ய மகா ராஜயோகம் உருவாகும். புதன் ஏழாம் தேதி விருச்சிக வீட்டிற்கு வரப்போகிறார். செவ்வாய் பத்தாம் வீட்டிற்கு விருச்சிகத்தின் வீட்டிற்கு வருகிறார். செவ்வாயும் புதனும் குருவின் பார்வைக்கு வருகின்றனர். வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகனங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். குரு புதனை பார்ப்பதால் பெரிய அறிவை கூடிய அமைப்பு உண்டாகும். அந்த வகையில் இந்த ஐப்பசி மாதம் மகரம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். மகரம் ராசி இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கப் போகிறது. உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ஏழடி சனியின் தாக்கம் இருந்தாலும் குரு பார்வை இருப்பதால் அதன் தாக்கம் குறையும். ராசியாதிபதியாக சனி வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். மூன்று பன்னெண்டுக்குரிய குரு பகவான் உச்சமாவதால் உங்களுக்கு நகை, பணம், தங்கம் ஆகியவை சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் அதிபதியாக இருப்பதால் வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், வெளியூர் மாப்பிள்ளை கிடைப்பதும் வெளியூரில் பெண் கிடைப்பதும் போன்ற யோகங்கள் உண்டாகும். ராசிக்கு நான்கு மற்றும் பதினொன்றாவது அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்றாவது வீட்டில் ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தப் போகிறது. நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆசைகள் நிறைவேறும் வாய்ப்புகளும் உள்ளது. சுகஸ்தானம் வலுவாவதால் மனதில் நிம்மதி ஏற்படும். உங்கள் ஆரோக்கியம், தாயின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வீடு, சொத்து, வண்டி, வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சுக்கிரன் நீச்சத்தில் இருப்பதால் தொழில் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஆட்சி பெறுவதால் தொழில் அற்புதமாக இருக்கும். தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். நல்ல பணவரவு உண்டாகும். செழிப்பான மாதமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். தொழிலில் லாபம் அபரிமிதமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் உண்டாகும். வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். புதன் பதினொன்றாவது வீட்டுக்கு வருவதால் கடனை அடைக்கும் யோகம் உண்டாகும். நோய் விலகும். நல்ல வேலை கிடைக்கும். நினைத்ததை விட பெரிய சம்பளம், பதவி உயர்வு கிடைக்கும் யோகம் உண்டாகும். தந்தை மூலமாக பணவரவு உண்டாகும். தந்தை சொத்துக்கள் மூலமாக உதவிகள், அனுகூலம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களை இந்த மாதம் விற்றால் நல்ல லாபம் கிடைக்கும். சூரியனை பொறுத்தவரை நீச்சமாவதால் பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சுக்கிரன் பத்தாம் வீட்டுக்கு வருவதால் நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படும். சூரியனும் சுக்கிரனும் சேர்வதால் சுக்ராதித்ய யோகம் ஏற்படும். ஏற்கனவே நிறைய விஷயங்களை மகரம் ராசியினர் இழந்திருப்பீர்கள். இனி உங்களுக்கு பொற்காலமாகவும் யோகத்தை கொடுக்கும் காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. அடுத்த ஆண்டில் எல்லாம் அற்புதமான யோகம் ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபம் கொடுக்கும் காலகட்டமாகவே இது இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி நிச்சயமாக ஏற்படும்.
அதன் பிறகு கஜகேசரி யோகம் என்பது குரு மற்றும் சந்திரனால் உருவாகும் ஒரு சக்தி வாய்ந்த ஜோதிட அமைப்பாகும். இந்த யோகம் பன்னெண்டு லக்னங்களுக்கும் வெவ்வேறு பலன்களை தரும். குறிப்பாக தீபாவளிக்கு பிறகு சில லக்னங்களுக்கு அதி தீவிர யோக பலன்களை வழங்க உள்ளது. அதில் மகர ராசிக்காரர்களுக்கும் ஒன்று. குறிப்பாக கஜகேசரி யோகம் சாமானிய பலன் தரும். வேலை மற்றும் பொருளாதாரத்தில் நிலைத்தன்மை கிடைக்கும். ஏனென்றால் ஜோதிடத்தின்படி கிரகங்கள் அவ்வப்போது ராசியை மாற்றுவதுடன் நட்சத்திரங்களையும் மாற்றுகின்றன. இந்த மாற்றங்கள் மனித வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அந்த வகையில் கிரகங்களின் தளபதியாக விளங்கும் செவ்வாய் பகவான் தற்போது விசாக நட்சத்திரத்தில் பயணித்தும் வருகிறார். அவர் தீபாவளி பண்டிகைக்கு பிறகு, அதாவது நவம்பர் மாதத்தில் சனியின் ஆதிக்கத்தில் உள்ள அனுச நட்சத்திரத்தில் நுழைய உள்ளார். இந்த மாற்றம் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ இருக்கிறது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க உள்ளது. அதில் மகர ராசியும் ஒன்று. மகரம் ராசியை பொறுத்தவரை செவ்வாயின் நட்சத்திர மாற்றம் மகரம் ராசிக்காரர்களுக்கு சுபமாக அமையும். இந்த நேரங்களில் நீங்கள் புதிய வாகனம் அல்லது புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தங்கம், வெள்ளி, நிலம் போன்ற நல்ல திட்டங்களில் முதலீடு செய்வீர்கள். செல்வம் மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். நீண்ட மாதங்களாக நிலுவையில் இருந்த பணம் திரும்ப கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. மேலும் உங்கள் நிதி நிலைமை மேம்படும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலை விரிவாக்கம் செய்யும் வாய்ப்புகள் அதிகம். இதன் காரணமாக லாபம் இரட்டிப்பாகும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலைக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதிலும் முக்கியமாக வேத ஜோதிட குறிப்புகளில் செல்வாக்கு மிக்க கிரகமாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். தோராயமாக இருபத்தி ஆறு நாட்களுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றும் சுக்கிரன் தனது சஞ்சாரத்திற்கு இடையே மற்ற கிரகங்களுடன் சிறப்பு தொடர்பை உண்டாக்குகிறார். அந்த வரிசையில் தற்போது புளுட்டோ கிரகத்துடன் நூற்றி எண்பது டிகிரி கோண சிறப்பு தொடர்பை உண்டாக்கி வலிமையான நவபஞ்ச ராஜயோகத்தையும் உண்டாக்குகிறார். அன்பு, காதல், செல்வ வரவு, முன்னேற்றத்தை பிரதிபலிக்கும் கிரகமான சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி குறிப்பிட்ட ஒரு சில ராசியினருக்கு அதிர்ஷ்டம் மற்றும் எதிர்பார்த்த பணவரவை உண்டாக்குகிறார். மேலும் புதிய பணி வாய்ப்புகள், தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் கொண்டு வருகிறார். ஏனென்றால் மகரம் ராசியினருக்கு தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் நீங்கும் ஒரு காலமாக இது இருக்கும். சுக்கிரனின் பார்வை மகரம் ராசியினரின் வாழ்க்கையில் சாதகமான சூழ்நிலைகளை உண்டாக்கி தரும். ஏராளமான அதிர்ஷ்டங்களையும் கொண்டு வரும். நீங்கள் செய்ய விரும்பும் பணிகளில் காணப்பட்ட தடைகள், தொழில் தொடங்க தடையாக இருந்த விஷயங்கள் அனைத்தும் தானே விலகும். நீண்ட கால எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ஒரு காலமாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகும். கூட்டு முயற்சியில் செய்து வரும் பணிகள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொண்டு வரும். குடும்ப உறவுகளுடன் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடைபெறும். உயர் பதவி எதிர்பார்த்து காத்திருந்த பணியாளர்கள் தங்கள் திறமையை போற்றும் உயர் பதவிகளை பெறுவார்கள். தொழில் வளர்ச்சிக்கு உதவும் வாய்ப்புகள் கிடைக்க அதிக அந்த வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வாழ்க்கை சிறப்பாக மாறும். கருத்துப்படி நவபஞ்ச யோகமானது உங்கள் கடின உழைப்புக்கு உரிய பலனை பெற்றுத்தரும். அதிர்ஷ்டத்தால் நீங்கள் எதிர்பார்க்காத பலனை கொண்டு வரும்.
அதேபோல் செவ்வாய் இவர்களுக்கு துணிவு, தீர்மானம், வலிமை ஆகியவற்றை அளிக்கிறான். அவர்களுக்கு சோர்வு என்று ஒரு வார்த்தை கிடையாது. அவர்கள் முடிவு செய்தால் எந்த தடைகளையும் கடக்க முடியும். செவ்வாய் இருப்பதால் மகரம் ராசிக்காரர்கள் பொறுமையுடன் கூடிய வீரர்கள். அவர்கள் சத்தம் செய்ய மாட்டார்கள், ஆனால் செயலில் புயலை கிளப்புவார்கள். குரு அவர்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும் ஒரு தெய்வீக சக்தி. சனி அவர்கள் மீது கடுமையாக இருந்தாலும் குரு அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கிறான். மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் எதிர்பாராத வாய்ப்புகளை பெறுவார்கள். அது அவர்களின் உண்மையான முயற்சிக்கும் குருவின் அருளுக்கும் சேர்ந்த பலன். சுக்கிரன் இவர்களுக்கு மன அமைதிகளையும் குடும்ப பிணைப்பையும் கலைத்திறனையும் அளிக்கிறான். அவர்கள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு அழகிய மனம் இருக்கும். அவர்களின் வீட்டில் ஒழுக்கமும் அமைதியும் நிலவுவதற்கான காரணம் சுக்கிரனின் ஆற்றல். அவர்கள் இவர்களுக்கு காதல் உறவுகளில் நம்பிக்கைகளையும் நேர்மையும் கொடுக்கிறார். அடுத்ததாக ராகு மகரம் ராசிக்காரர்களுக்கு சில மாயமிக்க சோதனைகளை தருவான். ஆனால் அந்த சோதனைகள் இவர்களை விழச் செய்ய அல்ல, அவர்கள் யாரென்று உணர வைப்பதற்காக. கேது அவர்களுக்கு ஆன்மீக ஆழம் கொடுக்கிறான். அது இவர்களின் மனதை திசை திருப்பாமல் நிலைநிறுத்தும். மேலும் மகரம் ராசிக்காரர்களின் கிரக அமைப்பு கட்டுப்பாடு பிளஸ் கடமை பிளஸ் கருணை பிளஸ் கண்ணோட்டம் எனும் நான்கு திசைகளிலும் பரவி உள்ளது. அவர்கள் பிறக்கும் போது விண்மீன்களே அவர்களுக்கு சொல்லும், உனது வாழ்க்கை எளிதாக இருக்காது, ஆனால் அதுவே உன்னை வரலாறு எழுத வைக்கும். மேலும் மகரம் ராசிக்காரர்களின் கிரகங்கள் அவர்களை ஒரு முழுமையான மனிதராக உருவாக்குகின்றன. அவர்கள் கற்றுக்கொள்வது வாழ்க்கையின் அர்த்தத்தை, அவர்கள் அடைவது வெற்றி மட்டுமல்ல, நிலையான நம்பிக்கை. அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மெதுவான மலர் போல் திறக்கிறது. அது ஒரே நேரத்தில் அழகாகவும் ஆழமாகவும் இருக்கும். அவர்களின் கிரக அமைப்பில் சனி, குரு, சூரியன் எனும் மூன்று சக்திகள் சேரும் போது வாழ்க்கை ஒரு பேரரசாக மாறும். இந்த ராசிக்காரர்களுக்கு பிறந்த நேரமே ஒரு விதி எழுதும் பேனாவாக இருக்கும். அது உழைப்பை சோதித்தாலும் இறுதியில் மகிமையை வழங்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முக்கியமான ராஜயோகம் சனி சூரிய யோகம் மற்றும் குரு சனி யோகம். இவை சேர்ந்தால் அவர்கள் கடின உழைப்பால் பெற்ற செல்வத்தையும் அதற்கேற்ப உயர்ந்த பதவிகளையும் அடைவார்கள். அவர்கள் அரசாங்கத்திலும் நிர்வாகத்திலும் தொழில்முறை உலகிலும் தலைவர்களாக உயர்வார்கள். சனி கொடுக்கும் கட்டுப்பாடு, சூரியன் கொடுக்கும் ஒளி, இவை இரண்டும் சேரும் போது அவர்களின் வாழ்க்கை ஒரு அரசபை போல பிரகாசிக்கும். அதே போலதான் குரு சனியுடன் இணையும் போது மகரம் ராசிக்காரர்களுக்கு நிதி யோகம் உருவாகும். அவர்களுடைய செல்வம் மெதுவாக ஆனால் நிலையானதாக பெருகும். ஒரு நாள் அவர்கள் உழைத்தது பேரரசாக மாறும். இந்த யோகம் அவர்களுக்கு நிலம், வீடு, வாகனம் போன்ற அனைத்தையும் கொடுக்கும். அவர்களின் சொத்து திடீரென வராது, ஆனால் வந்தால் அது தலைமுறை தலைமுறைக்கும் நிலைத்து நிற்கும். மேலும் சுக்கிரன் மகரம் ராசியில் வலுவாக இருந்தால் வாழ்க்கை கலைநயம், செல்வம், ஆடம்பரம் ஆகியவற்றால் நிறைந்திருக்கும். அவர்கள் கலை, கட்டிடம், ஆடை, அழகு, வணிகம் போன்ற துறைகளில் வெற்றியை அடைவார்கள்.
சுக்கிரன் அவர்களுக்கு மன அமைதி என்ற பொன்னான வரிசையும் தருவான். அவர்களின் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வீட்டின் அமைதி அனைத்தும் சுக்கிரனின் ஆசிர்வாதத்தால் வளரும். சனி இவர்களின் ஆதிக்க கிரகம் என்பதால் சனி மகாதசையில் வாழ்க்கையில் சோதனைகள் வரும். ஆனால் சனி அவர்களுக்கு தோல்வி தர மாட்டான். அவன் அவர்களை வெற்றி பெறும் திறமைத்தாக உயர்படுத்துவான். அந்த காலத்தில் மகரம் ராசிக்காரர்கள் அதிர்ச்சியாக உயர்வார்கள். சனி மகாதசை முடிந்த பின் அவர்கள் வாழ்க்கை ஒரு புதிய உச்சியை அடையும். அவர்கள் கனவு கண்டதெல்லாம் நிஜமாகும். மகரம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் உடனே வராது. அது தாமதமாக வந்தாலும் வந்த பிறகு என்றும் நிலைக்கும். அவர்கள் முப்பது வயதிற்கு பிறகு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை காண்பார்கள். அவர்களின் உழைப்புக்கு பலன் பத்து மடங்கு திரும்பும். சனி அவர்களுக்கு நிதானமாக நடந்தால் நீடிக்கும் என்ற பாடத்தை கற்றுக் கொடுக்கிறான். அதற்கு பிறகு அவர் வாழ்க்கையை தங்கமாக மாற்றுகிறான். மகரம் ராசிக்காரர்கள் நிர்வாகம், வணிகம், அரசியல், கட்டிடத்துறை, சட்டம், கல்வி, கணக்கு, பொறியியல் போன்ற துறைகளில் பிரகாசிப்பார்கள். அவர்கள் எந்த துறையிலும் இருந்தாலும் தங்களுடைய ஒழுக்கமும் தீர்மானமும் அவர்களை தலைவர்களாக ஆக்கும். அவர்கள் நிறுவும் நிறுவனங்கள் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும். கேது மற்றும் குரு இணையும் போது இவர்களுக்கு ஆன்மீக ஞானம் அதிகரிக்கும். வாழ்க்கையின் உண்மையை உணர்ந்து அவர்கள் ஒரு உயர்ந்த சிந்தனையாளராக மாறுவார்கள். அவர்கள் தங்களுடைய அனுபவத்தால் பிறருக்கு வழிகாட்டுவார்கள். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் நிலம், வீடு, வாகனம் ஆகியவற்றை வாங்குவது உறுதி. ஆனால் அது திடீரென வராது, மெதுவாக உறுதியாக வரும். சனி அவர்களுக்கு நிலையான சொத்து அளிப்பான். அவர்கள் வாங்கும் வீடு ஒரு கோட்டை போல இருக்கும். அந்த வீடு அவர்களின் உழைப்பின் சின்னமாக விளங்கும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களின் ராஜயோகம் என்பது அவர்கள் உழைப்பதே அவர்களின் மகிமை. அவர்கள் சோதனைகளின் நம்பிக்கையுடன் நிற்பார்கள். பின்னர் வெற்றியில் உலகையே வியக்க வைப்பார்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு பாடம். சனி தாமதிப்பான், ஆனால் மறக்க மாட்டான். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு பெரிய வேலை கிடைக்கும். பொறுப்புகளுடன் கூடிய வேலைகள் கிடைக்கும். எதற்காகவும் யாருக்காகவும் பயப்படாத சூழ்நிலை ஏற்படும். வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோகம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பணவரவு நன்றாக இருக்கும். தைரியம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. பத்தாம் இடத்தில் இரண்டு பாவிகள் இருப்பதால் நல்ல ஏற்றம் ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். காதல் அமைப்பு ஏற்றத்தை ஏற்படுத்தும். திருமண யோகம் உண்டாகும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். இடமாற்றம் உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். தைரியம் ஏற்படும். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. நம்பிக்கை உண்டாகும். தொலைதூரத்திலிருந்து குட் நியூஸ் கண்டிப்பாக வரும். நல்ல விஷயங்கள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். தொழில் மாற்றங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு கட்டாயமாக நல்ல தொழில் மாற்றம் ஏற்படும். பற்கள், தொண்டையில் பாதிப்புகள் இருப்பவர்கள் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
சனி தொந்தரவால் சிரமத்துக்குள்ளாகும் நிலை ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், வாகன மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என அனைத்து விதமான நல்ல மாற்றங்களும் ஏற்படும். நல்ல அனுகூலமான காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்தில் பிறர் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே நேரம் மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் நீங்களும் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. காதல் அமைப்பிலும் பிறர் தலையீடு மற்றவர்கள் காதல் விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதையும் தவிர்ப்பதும் நல்லது. ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் விஷயங்களிலும் கவனமாக இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். திங்கட்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமோகமாகவே இருக்கப் போகிறது. சுபகாரிய தடைகள் விலகும். யோக பலன்களை அதிகளவில் பெறுவீர்கள். சுபகாரிய தடைகள் விலகி அடுத்தடுத்து நல்ல செய்திகள் வீடு தேடி வரும். திருமணம் நடைபெறாதோருக்கு திருமணம் தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் செய் செய்தில் இருப்போருக்கு முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்திலிருந்த பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பனிப்போர் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் அமைப்பில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு காதல் உறவு திருமணத்தில் நடைபெறும். உத்தியோகம் தொழிலில் ஏற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்களை நிகழும். வீடு, உத்தியோகம், தொழில் உள்ளிட்டவற்றில் இடமாற்றம் நிகழும். அதேபோல் சொந்த வீடு கனவு நனவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நிலம், வீடு, வாகனங்கள், ஆடை, ஆபரணம் உள்ளிட்ட அசையும் அசையா சொத்து பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். புதிய முதலீடுகளில் இறங்குவீர்கள். பலருக்கு முதலீடுகளில் லாபம் இரண்டு மடங்காக அதிகரிக்கும். உத்தியோகம், குடும்பம், வெளியிடம் ஆகியவற்றில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் உங்களின் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் உயரும். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாடு தொடர்பான முயற்சிகளில் நல்ல வெற்றிகள் உண்டாகும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் அடைவீர்கள். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வரும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்களை இந்த காலத்தில் நிறைவேற்றீர்கள். புதிய தொழில் தொடங்குவது, தொழில் அபிவிருத்தி செய்வது போன்ற மாற்றங்கள் நிகழும். இறங்கிய அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் குவியும். மேலும் சளி, தொண்டை, பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதிக எச்சரிக்கை வேண்டும். சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியப்படுத்தாமல் மருத்துவ பரிசோதனை செய்வது நல்லது. எதிர்பாலினத்தவர் விஷயத்தில் அதிக கவனம் வேண்டும். குடும்பத்தில் மூன்றாம் மனிதர் தலையீடு இல்லாமல் பிறர் குடும்பத்தில் உங்கள் தலையீடு இருக்கவே கூடாது. திங்கட்கிழமை தோறும் பெருமாள் கோவில் வழிபாடு தரிசனம் செய்வது வாழ்வில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்கள் எப்போதும் நிலையானவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் திடீரென முடிவு எடுக்க மாட்டார்கள்.
ஒவ்வொரு செயலும் யோசித்து பார்க்கப்படும். ஒவ்வொரு முடிவும் அனுபவத்தின் அடிப்படையில் எடுக்கப்படும். அவர்கள் உணர்ச்சியால் அல்ல, நியாயத்தால் வாழ்பவர்கள். அவர்களிடம் ஒரு விதமான அமைதியான வலிமை இருக்கும். அது கற்றாமல் தன்னை நிரூபிக்கும் சக்தி. அவர்களை சவால்கள் அச்சப்படுத்தாது, மாறாக சவால்களே அவர்களின் ஆற்றல் வெளிக்கொணரும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களின் குடும்பம் அவர்கள் வாழ்வின் மையம். அவர்கள் வெளியில் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் குடும்பத்திற்காக மிக மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். அவர்கள் குடும்பத்திற்காக தங்கள் கனவுகளை தற்காலிகமாக தள்ளி வைப்பார்கள். ஆனால் அந்த தியாகமே பின்னர் அவர்களுக்கு பெருமை தரும். அவர்களுடைய வீட்டில் ஒழுக்கமும் ஒற்றுமையும் நடந்திருக்கும். அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் சமநிலையை பேணுவார்கள். கட்டுப்பாடு, கருணை, கவனம் என்ற மூன்று திசைகளிலும் அவர்கள் பிரகாசிப்பார்கள். மகரம் ராசிக்காரர்கள் காதலை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். அவர்களின் அன்பு சொற்களில் அல்ல, செயல்களில் வெளிப்படும். அவர்கள் நான் உன்னை காதலிக்கிறேன் என்பதற்கு பதிலாக நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை காட்டுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கை துணைக்கு நிலையான பாதுகாப்பும் நம்பிக்கையும் அளிக்கிறார்கள். அவர்களுடன் வாழும் ஒருவர் ஆரம்பத்தில் அவர்களின் அமைதியை புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தாலும் பின்னர் அதற்குள் இருக்கும் ஆழ்ந்த அன்பை உணர்வார்கள். அவர்களுடைய உறவு வாக்குறுதியில் அல்ல, வாழ்வில் நிலைக்கும். மகரம் ராசிக்காரர்களின் நண்பர்கள் சிலர் மட்டுமே, ஆனால் அவர்கள் நித்தியம் என்ற நிலைத்தன்மையில் இருப்பார்கள். அவர்கள் அனைவருடனும் நெருக்கமாக பழகவில்லை. ஆனால் ஒருவரை நம்பியதும் அந்த நம்பிக்கை வாழ்நாள் முழுவதும் நிலைக்கும். அவர்கள் ஒருவரை தங்களுடைய சுற்றத்தில் அனுமதிக்க பெரிதும் யோசிப்பார்கள். ஆனால் அனுமதித்தவுடன் அவர்களை தங்களின் குடும்பம் போல பாதுகாப்பார்கள். அவர்கள் நண்பர்களுக்கு ஒரு அமைதியான வழிகாட்டி, சிறிது கடினமான நேரத்தில் துணை நிற்பவர், அன்பை வெளிப்படுத்தாமல் அர்ப்பணிக்கேற்றவர். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் ஆழமான சிந்தனையாளர்கள். அவர்கள் உலகை வெளிப்படையாக பார்க்க மாட்டார்கள். அவர்கள் பார்க்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு அர்த்தம் தேடுவார்கள். அவர்களின் அமைதி சும்மா அமைதியல்ல, அது ஒரு பரிசோதனையான கவனம். அவர்கள் சில நேரங்களில் தனிமையை விரும்புவார்கள். ஏனென்றால் அந்த அமைதியில்தான் அவர்கள் தங்களின் எண்ணங்களை ஒழுங்குபடுத்துவார்கள். அவர்கள் தனிமையிலிருந்து வலிமையை பெறுவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் மூத்தவர்களுக்கு மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். அவர்கள் குழந்தைகளுக்கு நிதானத்தையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பார்கள். அவர்கள் குடும்பத்தில் அமைதியான தலைமையாக இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு போடமாக்கும். நீ உழைத்தால் உன் குடும்பம் உயர்வது உறுதி. மகரம் ராசிக்காரர்களின் குடும்பம், உறவுகள், குணாதிசயங்கள் அனைத்தும் ஒரே கோட்பாட்டில் தழுவி இருக்கின்றன. அது நம்பிக்கை மற்றும் பொறுப்பின் கலவை. அவர்கள் வாழ்க்கையை ஒரு கதை போல உருவாக்குகிறார்கள். அன்பு அவர்களின் வேராகவும் ஒழுக்கம் அவர்களின் கிளையாகவும் இருக்கும். இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மலையேறும் வீரனின் பயணத்தைப் போல. அவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நிதானமானது, திட்டமிட்டது, ஆழ்ந்த நோக்கத்துடன் அமைந்தது. வெற்றி இவர்களுக்கு திடீரென வரும் அதிர்ஷ்டம் அல்ல, அது ஒரு பயிற்சியும் பொறுமையும் சேர்ந்த புனித கலவையால் உருவாகும் அதிசயம். சரி, இன்னும் பல ராசி பலன்கள், அதிர்ஷ்ட ரகசியங்கள், பரிகாரங்கள் எல்லாம் அடுத்து வரும் வீடியோக்களில் காண தவறாதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.